Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரெகுலராக இருக்க பட்ஜெட் மாதிரி இல்லாமல் ஒரு 9 செக்மெண்ட்டில் அவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியா வந்து டிபெண்டன்ஸ் இல்லாமல் செல்ஃப் ரிலையண்ட்டாக இருக்கணும் தான் 2014லேருந்தே பேசிட்டு வராங்க. இந்த பர்டிகுலர் பட்ஜெட் அதை நோக்கி வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. நீ இதில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணால் உனக்கு இவ்வளோ ரூபா வரும் பெனிஃபிட் அப்படின்னு. இப்போ அந்த மாதிரி கொண்டு வரல. அசசிஸ்க்கு சுதந்திரம் கொடுத்துட்டாங்க. எம்எஸ்எம்இஸ் வந்து ஒரு வேலை கொடுக்குற ஒரு பெரிய இடம். ஸோ அந்த அந்த msme ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்கு அவங்க முன்னெடுப்பு பண்ணியிருக்காங்க. சில எம்எஸ்எம்இகள் நடத்தவே முடியாமல் மூடிட்டாங்க. இப்போ இருக்கிற எம்எஸ்எம்இஸை கை தூக்கி விட்டுறதுக்கு தான் பார்க்குறாங்க. இதனால msme உடனே வந்துருவாங்கிறது கிடையாது. But to a larger extent இதெல்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இன்றைக்கி பட்ஜெட்டுக்கும் சென்செக்ஸுக்கும் டைரக்ட் கார்லேஷன் நான் பார்க்க மாட்டேன். 4 நாளைக்கு திருப்பி it will bounce back. கோல்டுடைய இன்னொரு ஃபேக்டர்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் எப்படி கோல்டு மூவ்மெண்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே இருக்கும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட நிகழ்ச்சியில் பட்ஜெட் குறித்து விவாதிக்கிறதுக்காக auditor ramesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், தொடர்ந்து 7வது முறையாக nirmala sitharaman அவர்கள் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட் குறித்து உங்களுடைய முதற்கட்ட கருத்து என்னவா இருக்கு?
இது வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் வர ஃபஸ்ட்டு பட்ஜெட்டு. இவ்வளோ வருஷம் இல்லாமல் முதல் டைமாக ஒரு கொயலேஷன் கவர்மெண்ட்டாக பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க. பட்டய கணக்காளராக நான் பார்த்தேன்னா இதை வந்து ஒரு பாசிட்டிவான பட்ஜெட்டாக தான் நான் பார்க்குறேன். குளோபலாக பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷனுங்கிறது ஒரு பெரிய பணவீக்கம்ங்கிறது ஒரு பெரிய விஷயமா போயிட்டுருக்கு. அதனால் வர அன்எம்ப்ளாய்மெண்ட்டு, அது சம்மந்தப்பட்ட வங்கி ரிலேட்டட் விஷயங்கள் எல்லாமே போயிட்டுருக்கு. அதோட கம்பேர் பண்ணுறச்ச இந்தியா வந்து it's in a better place now at this point of time. வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா 4th or 5th பிளேஸில் இருக்குது, வெரி ஸ்ட்ராங். அண்ட் மோடிஜி வேறு சொல்லியிருக்கார், by 2047 we will be in a. So அந்த மாதிரி ஒரு என்வாயர்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு உண்டான அடித்தளத்தை தான் இந்த பட்ஜெட்டில் போட்டிருக்காங்க. ரெகுலராக இருக்க பட்ஜெட் மாதிரி இல்லாமல் ஒரு 9 செக்மெண்ட்டில் அவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 9 செக்மெண்ட்டு தான் மெயின். நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இந்தியாவுக்கு வெளியில் எதையுமே பார்க்காம செல்ஃப் ரிலையண்ட்டாக இருக்கிறதுக்கோசரம் இந்தியாவுக்குள்ளே செல்ஃப் என்றைக்குமே பிஜேபியோட ஒரு ஃபோக்கஸ் வந்து இந்தியா வந்து செல்ஃப் ரிலையண்ட்டாக இருக்கணும், டிபெண்டன்ஸ் இல்லாமல் செல்ஃப் ரிலையண்ட்டாக இருக்கணும் தான் 2014லேருந்தே பேசிட்டு வராங்க. இந்த பர்டிகுலர் பட்ஜெட் அதை நோக்கி வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. அதனால் வந்து என்னை பொறுத்த மட்டும் இது வெரி பாசிட்டிவ் பட்ஜெட். கொஞ்சம் கன்சர்வேட்டிவாகவும் இருந்திருக்காங்க. ஏன்னா being the first year they are looking it more conservatively. At the same time ஒரு ஸ்டெபிலிட்டி ஃபேக்டர் கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. மல்டிபிள் ஏரியாஸில் ஸ்டெபிலிட்டி ஃபேக்டர் கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க.
சில இடங்களில் வந்து பூஸ்ட் பண்ணணும்னு பார்க்குறாங்க. ஸோ ஓவராலாக they are trying to balance multiple segments. நான் அப்படி தான் பார்க்குறேன். பாசிட்டிவ் பட்ஜெட்டு தான் என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய கோட்பாடு.
ஓகே சார், இந்த டேக்ஸ் சேஞ்சஸ் ஆனால் இப்போ கொஞ்சம் பண்ணியிருக்காங்க இல்லையா, ஒரு பர்சன்டேஜ், அதை பற்றி கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது வந்து முன்னாடி வந்து வெறும் ஓல்டு ரெஜிம இதுதான் இருந்தது. இப்போ ரெண்டு ஸ்ட்ரக்சர் கொண்டு வந்திருக்காங்க, old tax structure, new tax structure. சட்டத்தில் என்ன சொல்கிறதுனா, நீங்கள் வந்து income tax ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுற சமயத்தில் வந்து நீங்கள் எதுவும் சொல்லலைன்னா நியூ டேக்ஸ் ஸ்ட்ரக்சரில் போகுது. பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2 என்னென்னா, இது நியூ டேக்ஸ் ஸ்ட்ரக்சரில் வந்து சில டிடக்ஷன்ஸ் கிடையாது. ஓல்டு டேக்ஸ் ஸ்ட்ரக்சர் இந்த 80C இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இங்கே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்காங்க. இவங்க முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, 3லேருந்து 6 லட்சம் இருக்கிறத இப்போ 3லேருந்து 7 லட்சம் ஆக்கியிருக்காங்க. 0 to 3 lakhs tax கிடையாது. 3 to 6 lakhs இருந்தது 3 to 7 lakhs, 1 லட்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக ஆன் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு அசசிக்கு 17,500 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட பெனிஃபிட் கிடைக்கும். போகக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நியூ டேக்ஸ் ஸ்ட்ரக்சர் தான் இருக்கும். இது என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ். நிறைய இளைஞர்களும் அதை நோக்கி தான் போகிறாங்க. அதாவது என்ன பண்ணுறாங்க, முன்னாடி நிலமையில பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, நீ இதில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணால் உனக்கு இவ்வளோ ரூபா வரும் பெனிஃபிட் அப்படின்னு. இப்போ அந்த மாதிரி கொண்டு வரல. அசசிஸ்க்கு சுதந்திரம் கொடுத்துட்டாங்க. நீ இன்வெஸ்ட் பண்ணுறது தான் பண்ணு, இல்லை ஸ்பெண்டுக்கு பண்ணுறது தான், நீ செலவழிக்கிறது தான் செலவழிச்சுக்கோ, அது உன்னுடைய விருப்பம். இதுதான் வந்து குளோபலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு மெச்சூர்டு என்வாயர்மெண்ட், மெச்சூர்டு எக்கானமிக்கு போகிறதுக்கு உண்டான ஃபஸ்ட்டு பேஸ். அதனால தான் நியூ டேக்ஸ் ரெஜிமே கொண்டு வந்தது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா 50லேருந்து 75 ஆக்கியிருக்காங்க. ஃபேமிலி பென்ஷனர்ஸ், இந்த பென்ஷனர்ஸ்க்கு வந்து 15லேருந்து 25,000 ஆக்கியிருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா டேக்ஸ் குறைக்கலங்கிறதுக்கு இந்த 1 லட்சங்கிறது it's a good இது. ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி அங்கே பெனிஃபிட்டும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ஸ்ட்ரக்சர்லேயே ஸ்லாப்லேயே உங்களுக்கு ஆல்ரெடி பெனிஃபிட் இருக்குது. ப்ளஸ் 1 lakh increase பண்ணியிருக்காங்க. ஸோ வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 17,500 ரூபா ஒரு அசசிக்கு வந்து பெனிஃபிட் வரும். ஆனால் ஆவரேஜ் நான் சொல்கிறேன்.
இப்போ வேலைவாய்ப்பு ஏற்படுத்திருக்காங்க, நிறைய திட்டங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பல்வேறு கம்பெனி, ஒரு கம்பெனிஸ் வந்து நிறையா பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்குனா ஒரு குறிப்பிட்ட ஃபண்டு தரதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி புதுசாக வேலைக்கு ஜாயின் பண்ணுற இளைஞர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சலுகை தரதா சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் கம்பெனியில் வந்து ஒருத்தர் 2 பேர் வேலையை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அந்த 2 பேருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறது முன்னாடி இருந்தது. இப்போ அந்த மாதிரி கிடையாது. ஒன்று வந்து மாடர்னைசேஷனாக இருக்குது, நிறையா இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதுனால வேலை வாய்ப்புங்கிறது கவர்மெண்ட் டைரெக்டாக கொடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறதுனா வேலை வாய்ப்புக்கு க்ரியேட் பண்ணுறதுக்கோசரம் வந்து மல்டிபிள் பிளேசஸில் போகிறது. முதல்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஒரு டாப் 500 கம்பெனிஸ் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அங்கே வந்து இன்டர்ன்ஷிப் நம்ம சொல்கிறோமா அடுத்த 5 வருஷத்துக்கு இன்டர்ன்ஷிப் மாதிரி கொடுத்துருக்காங்க. மாதத்துக்கு 5000 ரூபா அவங்களுக்கு கிடைக்கும். அதை தவிர்த்து ஒன் டைம் ஃபீஸு 6000 ரூபா கிடைக்கும். இது அடுத்த 5 வருஷத்துக்கு இது ஒரு எய்ம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த இபிஎஃப்ஓங்கிற இதில் வச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2 வகையாக பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் டைமாக எம்ப்ளாய்மெண்ட் சீக்கர்ஸ் இருக்காங்களே, முத முதல்ல வேலைக்கு சேர்றவங்களுக்கு அவங்களுடைய சம்பளம் வந்து 1 லட்சம் ரூபா மட்டும் இருக்குது வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பிஎஃப் அக்கௌண்ட்டில் 15,000 ரூபா க்ரெடிட் பண்ணிடுறாங்க ஃபஸ்ட்டு டைம்.
இது வந்து ஒரு first benefit from a employee point of view. எம்ப்ளாயருக்கு வந்து ஒரு ஆசை வரணும், நான் வேலை நிறையா பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா 2 வருஷத்துக்கு per month up to 3000 rupees maximum 3000 ரூபா மட்டும் புதுசாக ஒரு இபிஎஃப் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணான்னா அந்த அக்கௌண்ட்டில் எம்ப்ளாயருக்கு ஒரு மாதத்துக்கு 3000 வீதம், வருஷத்துக்கு 36,000, 2 வருஷத்துக்கு 72,000 வருது. இதெல்லாம் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இது இன்னொரு வகையும் இருக்குது. எம்எஸ்எம்இஸ்க்கு நிறையா ஃபோக்கஸ் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தனியாக பேசுவோம். ஏன்னா msme வந்து இந்த ஏஐ கம்ப்யூட்டர்ஸ்லாம் வருதுன்னா வேலையெல்லாம் போயிடாது. அதாவது முதல்ல டைப்ரைட்டர் வந்து கம்ப்யூட்டர் ரீப்ளேஸ் பண்ணோன்னு வேலை இல்லைன்னு நினைப்பாங்க. அது ஒரு ஷார்ட் டேர்ம் தான். பட் கணினி சாய்ந்த வேலை வாய்ப்புகள் வந்தது. அதே மாதிரி எம்எஸ்எம்இஸ் வந்து ஒரு வேலை கொடுக்குற ஒரு பெரிய இடம். ஸோ அந்த அந்த எம்எஸ்எம்இயை ஸ்டெபிளைஸ் பண்ணுறதுக்கு அவங்க முன்னெடுப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வந்து இது நிச்சயம் வந்து வழிவகுக்கும். ஏன்னா வந்து வேலை கொடுக்குறவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. I think it's a very good measure. இந்த 3 மெஷருமே வந்து யூத்துக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும்.
இப்போ எதிர்கட்சின்னு வைக்கிற குற்றச்சாட்டுனா, பீகார் மற்றும் ஆந்திராவுக்கு மட்டும்தான் நிறையா ஸ்கீம்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நிறையா பணமும் வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. தமிழ்நாடுன்ற வார்த்தை கூட அந்த பட்ஜெட் ஸ்பீச்சில் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு பெனிஃபிட் ஏதாவது இருக்குமா இந்த பட்ஜெட்டில்?
தமிழ்நாடுன்னு சொல்லலைங்க, இது வந்து பல பல சமயத்தில் இதை பற்றி பேசியிருக்காங்க இது முன்னாடி பட்ஜெட்டில். சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறதுனா, இப்போ வீட்டில் வந்து ஒரு 5 பசங்க இருக்காங்க, 2-3 பசங்க நல்லா படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தனியாக டியூஷன் வைக்க மாட்டாங்க. ரொம்ப சாதாரணப்பட்டப்பட்ட படிக்காத பையன் தான் டியூஷன் வைப்பாங்க. அந்த மாதிரி நான் சொல்ல வரல. இன்றைக்கி ஆந்திர பிரதேஷ் வந்து ஒரு ஒன்றிணைந்த ஆந்திர பிரதேஷ் வந்து தெலுங்கானா ஆந்திராவை பிரிஞ்சது. ஸோ அதுக்கு நிறையா சப்போர்ட் தேவை. பீகாருக்குமே வந்து இப்போ மற்ற மாநிலங்கள் எடுத்து, உதாரணத்துக்கு தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, கர்நாடகா எடுத்துக்கோங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷமாகவே டெவலப்டு ஸ்டேட். மகாராஷ்டிரா எடுத்துக்கோங்க, உத்தரப்பிரதேஷ் ஒரு காலத்தில் டெவலப்டாக இல்லாமல் இருந்தது. அப்போ அதுக்கு உண்டான சப்போர்ட் கொடுத்ததுனா இன்றைக்கி உத்தரப்பிரதேஷில் பார்த்தீங்கன்னா அது it is on its own, தன்னிறைவு பெற்ற மாநிலமாகவே வேலை செய்யுது. ஸோ இந்த பீகார், ஆந்திர பிரதேஷ், ஒடிசா கூட I think ஏதோ பண்ணியிருக்காங்க போல இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் பின்தங்கி இருக்குது. இந்த மாவட்டத்தை புஷ் பண்ண, இந்த மாநிலங்களை புஷ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஃபோக்கஸ் தான் இது. மேபி 5 வருஷம் கழிச்சு அடுத்த பட்ஜெட்டில் பார்க்கச்ச இதுங்களுக்கு இந்த 3 மாநிலத்துக்கு உண்டான ஃபைனான்ஷியல் அலோகேஷன் வந்து கம்மியாகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பீகாரில் பார்த்தீங்கன்னா 3 இடம் சொல்லியிருக்காங்க. நலந்தா யூனிவர்சிட்டி பல வருஷங்கள் இப்போ முன்னே இது, அப்புறம் வந்து விஷ்ணுபாதம் டெம்பிளும் அந்த போத்கயா, இதை மூணுமே வந்து காஷி காரிடார் வந்து எப்படி உத்தரப்பிரதேசில் டெவலப் பண்ணி இன்றைக்கி அதை வந்து ஒரு பெரிய டூரிசம் ஸ்பாட். காஷி வந்து மகா வாரணாசி அது பெரிய டூரிசம் ஸ்பாட். இப்போ அந்த ஒரு வருமானத்தை வச்சுன்னு சுற்று வட்டார இடங்கள் எப்படி டெவலப் ஆகுதோ இதை வந்து டூரிசமை வந்து புஷ் பண்ணுறாங்க. ஸோ செல்ஃப் ரிலையண்ட்டாக இருக்கிறதுக்கு ஆந்திர பிரதேஷில் வந்து பார்த்திங்கன்னா நானே அந்த ஊரில் வாழ்ந்திருக்கேன். என்டையர் ஆந்திரா வந்து கிடையாது, ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான். ஸோ அதுக்கு உண்டான வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குலாம் தேவைப்படுறது. அமராவதியில் இப்போ கேபிட்டல் ஆக்குறாங்கன்னா அதுக்கு உண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவைப்படுறது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் தான் வந்து அவங்க பண்ணியிருக்காங்களே தவிர்த்து பட் ஒரு காமன் ஃபண்ட் அலோகேட் பண்ணியிருக்காங்க. எல்லா ஸ்டேட்ஸுக்குமே காமன் ஃபண்ட் அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே supplementary allocations and subsequent bill proposals வச்சா நமக்கு தெரிய வரும் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு. பட் இதுதான் என்னுடைய வியூ ஆஸ் டு ஒய் இந்த மூணு ஸ்டேட்டோ நாலு ஸ்டேட்டுக்கோ கொஞ்சம் கொடுக்குறாங்க, மற்ற ஸ்டேட்டுக்கு ஈவன் அவுட் ஆயிருக்கு அப்படின்னா, மற்ற ஸ்டேட்ஸ்லாம் ஓரளவுக்கு பெட்டர் பொசிஷனில் இருக்காங்க as compared to those three states.
இதில் தனியாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு நிதி ஒதுக்கியிருக்காங்க. இது வந்து இந்த பட்ஜெட் ஹிஸ்டரியிலே ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க,
ஸோ அந்த விஷயம் எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பாருங்க?
நிச்சயம். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஃபஸ்ட் என்னென்னா அவங்க பேரில் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கணும். ஒரு ஒன் ஆஃப் the சட்டம் இது என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, பெண்கள் பேரில், இது ஸ்டேட் சப்ஜெக்ட் தான், பட் இருந்தாலும் நிலம் வாங்கினான்னா அவங்களுக்கு பத்திரப்பதிவு, அது பெரிய விஷயம், அது ஒரு பெரிய விஷயம்.
நிலம் வாங்கினா பத்திரப்பதிவில் டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன். கண்டிப்பாக.
அதனால் வந்து இது இந்த பெண் குழந்தைகளாக இருக்கட்டும் பெண்களுக்காக இருக்கட்டும் ஒரு செல்ஃப் எம்பவர்மெண்ட் வரத்துக்கு இந்த ஃபண்ட்ஸ் வந்து நிச்சயம் உபயோகமாக இருக்கும். I think it's a welcome move. நம்ம வந்து மேஜராக அவங்க பார்த்துருக்கிறது அக்ரிகல்ச்சரு, எம்ப்ளாய்மெண்ட்டு, யூத்து, இந்த நிறையா ஒரு 9 செக்மெண்ட்டில் இது ரொம்ப கிரிட்டிக்கல். ஏன்னா women are no more mean force, they are equal entrepreneurs, they work very hard. அதனால் இது நிச்சயமாக உபயோகமான ஒரு வரவேற்கத்தக்க விஷயந்தான் அது.
ஓகே சார். இப்போ பிஎம் ஸ்கீம்ஸில் பார்த்தீங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒன் ஆஃப் the scheme வந்து முத்ரா ஸ்கீம் சொல்லலாம். அதில் 10 லேக்லேருந்து இப்போ 20 லேக்ஸாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது எப்படி பார்க்கலாம்?
அதாவது வந்து எந்த ஸ்கீமுமே வந்து ஃபெயில்யூர் ஆகாமல் இருந்தால் தான் அந்த ஸ்கீமை சஸ்டைனபிலிட்டிக்கு கொண்டு போகும். இதில் முத்ராவில் பெரிய அட்வான்டேஜ்னா கேரண்டாருங்கிற ஒரு பெரிய சப்ஜெக்ட், பேங்கரே ஒரு டிசிஷன் எடுத்து பண்ணலாங்கிறது தான் முத்ராவுடைய சக்ஸஸே. ஸோ 10 to 20 லேக்ஸுங்கிறது முத்ரா வந்து ஈவன் ஒரு என்பிஏ பெர்ஸ்பெக்டிவ்லன்னு பார்க்கச்ச கூட கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுனால தான் 20 லேக்ஸுக்கு கொடுக்குறாங்க. இதில் வந்து இந்த 10 லட்சத்தில் பயன்படுறவங்களே ஜாஸ்தி. ஸோ இப்போ இந்த 20 லட்சங்கிறது இன்றைக்கி இருக்கிற சினாரியோவில் கோவிடுக்கு அப்புறம் முத்ரா வந்து ஒரு பெரிய பயன்பாட்டுக்கு உண்டான அந்த லோன் ஸ்கீம். ஸோ இந்த 20 lakhs will only benefit. And இது யார் நிறையாக்கு போகும் அப்படின்னா, ஆல்ரெடி முன்னாடி 10 லட்ச ரூபா வாங்கியிருப்பாங்க, ஒழுங்காக ரீபே பண்ணியிருப்பாங்க. There will be some parameters, அதை வியூ பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. பட் நிஜமாகவே ஒரு வரவேற்கத்தக்க ஸ்கீம் தான் அது இன்க்ரீஸ் பண்ணது.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கோல்டு அண்ட் சில்வருக்கு வந்து அந்த சுங்க கட்டணத்தை கம்மி பண்ணியிருக்காங்க. இதனால வந்து கோல்டு சில்வரை கடத்திட்டு வராங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இந்த ஒரு பர்சன்டேஜ்னால கம்மியாகும் அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லை, அது டைரெக்டாக அப்படி பார்க்க முடியாது. நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, ஒரு லீகலாக வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க கோல்டு அண்ட் சில்வர், அதை வந்து நிறையா மேனுஃபேக்சரிங் செட்டப்புக்கெலாம் யூஸ் பண்ணுறாங்க. Not only for ornamental purpose, மற்ற இதுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி கொண்டு வரும். ஸோ கஸ்டம், அதாவது வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கோல்டு ஒரு ரேட் இருக்கும். அதை இந்தியாக்குள்ளே இப்போ நிறையா ஜுவல்லர்ஸ் வந்து அதை இம்போர்ட் பண்ணி they are manufacturing. So இந்த 6% இன்க்ளூடிங் பிளாட்டினம் ஆல்சோ 6% கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா கொஞ்சம் there will be a further, ஏன்னா நீங்கள் இந்த ஆபரண தங்கம் அதனுடைய இம்பேக்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டு ப்ளஸ் இந்த customs will have an impact. So அது இந்த இல்லீகலாக கொண்டு வரதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இல்லீகல் is a sub,
இல்லை, டேக்ஸ் அதிகமாக இருக்கிறனால தானே இல்லீகலாக கொண்டு வராங்க. ஸோ கம்மி பண்ணிட்டா அது கொஞ்சம் கம்மியாகுமான்னு கேட்குறேன்.
அதனால தாங்கிறது எனக்கு பதில் சொல்ல தெரியல.
Okay okay okay
but I am talking about legally which is being brought in India.
ம் ம் Okay sir. msme செக்டர்ஸ்க்கு எந்த அளவுக்கு இந்த இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா?
See, msme வந்து போஸ்ட் கோவிட் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க. நான் பர்சனலாகவே நான் பார்த்துருக்கேன். ஏன்னா msme தான் கோர். இப்போ என்னென்னா ரெண்டு டைப் ஆஃப் msmeன்னு சொல்லலாம். சில msmeகள் நடத்தவே முடியாமல் மூடிட்டாங்க. இப்போ இருக்கிற msmeஸை கை தூக்கி விட்டுறதுக்கு தான் பார்க்குறாங்க. ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் திங்கு. இப்போ ரெண்டு மூணு ஸ்கீம் சொல்லியிருக்காங்க msmeயை பொறுத்த மட்டும். ஒன்று வந்து சிட்பி. சிட்பி வந்து என்றைக்குமே msmeக்கு க்ளோஸாக ஒர்க் பண்ணுறது. The number of branches கிட்டத்தட்ட 24 26 சிட்பி பிரான்ச்சஸை இன்னும் ஃபர்தராக கொண்டு போக போகிறாங்க. அது ஃபஸ்ட்டு வந்து ஆக்சஸிங் டு the lenders வந்து it becomes easy. ரெண்டாவது வந்து பிஎஸ்யூஸ் வந்து அவங்களுடைய ஓன் அசஸ்மெண்ட் மாடலை புதுசாக டிசைன் பண்ணணுங்கிறாங்க. எக்ஸிஸ்டிங் இல்லாமல் அசஸ்மெண்ட் மாடலை புதுசாக டிசைன் பண்ணி அதுபடி எப்படி வந்து இவங்களுடைய பேராமீட்டர் சரியாக இருக்குன்னு பார்க்குறாங்க. மூணாவது, ஒவ்வொருத்தர் தனிப்பட்ட msmeக்கு 100 கோடி மட்டும் கேரண்டி கொடுக்குற லெவலுக்கு அவங்களுடைய லோன் எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியாக இருக்கணும். இது பேசிக்காக ஃபார் மேனுஃபேக்சரிங் செட்டப்பில் இருக்கிற msmeஸ்க்கு மிஷினரி எக்யூப்மெண்ட்லாம் வாங்குறதுக்கு அப் டு 100 க்ரோஸ் மட்டும் bankers, the government is ready for இது கேரண்டி கொடுக்கறதுக்கு. பட் அப்ஃப்ரண்ட்டாக அதுக்கு உண்டான கேரண்டார் ஃபீஸ்லாம் பே பண்ணணுங்கிறாங்க. இன்றைக்கி வந்து அது ரொம்ப உபயோகம். ஏன்னா வந்து போஸ்ட் கோவிட் அவங்களால ஒர்க்கிங் கேபிட்டலே மேனேஜ் பண்ண முடியாமல் இருந்தது. ஸோ இது மூணுமே வந்து ப்ளஸ் அந்த msmeயோட டர்ன் ஓவர் த்ரெஷ்ஹோல்டு வந்து 500 to 250 க்ரோஸுங்கிறது that's good. But இந்த மாதிரி ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்கறது வந்து கொலாட்ரல் இல்லாமல், which is a big thing. ஏன்னா இன்றைக்கி ஸ்ட்ரகிள் பண்ணிட்டுருக்காங்க அவங்க. இது வந்து இதனால msme உடனே வந்துருமாங்கிறது கிடையாது. But to a larger extent இதெல்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா we can expect some reforms in GST. அது கவுன்சிலில் தான் தெரிய வரும். மேடம் பேசியிருக்காங்க. அதனால் அது கவுன்சில் வச்சு அது என்னங்கிறத பார்க்கணும். But I think it's a first step to push. ஏன்னா ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் கிட்டத்தட்ட 4% அப்படிங்கிறாங்க சேயிங். அதனால் multiple things will add to it இன்டைரக்டாக.
இப்போ இவங்க பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டு இருக்கும்போதே சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா டவுனில் போயிடுச்சு. ஸோ இதனால் அதில் ஏதாவது மாற்றங்கள் வருமா?
என்றைக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் சில சமயம் வந்து, see, you Khan make everyone happy. ஒருத்தர் எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முடியாது. ஏதோ ஒரு செக்மெண்ட் வந்து அந்த மாதிரி பிஹேவ் பண்ணும். பட் இன்னைக்கு பட்ஜெட்டுக்கும் சென்செக்ஸுக்கும் டைரக்ட் கார்லேஷன் நான் பார்க்க மாட்டேன். 4 நாளைக்கு திருப்பி it will bounce back.
உங்கள் முன்வச்ச முக்கியமான விஷயத்தில் விவசாயம், பெண்கள் அந்த மாதிரி தான் கேட்டகரைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ விவசாயத்துக்கு எந்த மாதிரியாக இந்த பட்ஜெட் அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் சார்.
See, ஒன்று வந்து விவசாயத்தை வந்து அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணுறாங்க சார். நமக்கு விவசாயங்கிறது அந்த காலத்துலேருந்து ஒரு விதை கொடுக்கறது, இல்லைன்னா எலக்ட்ரிசிட்டி சப்சிடி கொடுக்குறது, அந்த மாதிரி இந்த லோன் கொடுத்து வெய்வர் கொடுக்குறங்கிறத கொண்டு வராமல் இதையுமே ஒரு இண்டஸ்ட்ரி மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஸ்ட்ரக்சர்டு அப்ரோச் டுவர்ட்ஸ் Agriculture is they are trying to look at. So அது வந்து அவங்களுக்கு நல்லது தானே தவிர்த்து இந்த எலக்ட்ரிசிட்டி சப்சிடி கொடுக்குறேன், வெய்வர் கொடுக்குறேன், வட்டி வெய்வர் கொடுக்குறேங்கிறது இல்லாமல் ஒரு ஸ்ட்ரக்சர்ட் அப்ரோச்சாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளும் இப்போ நீங்கள் அப்ராடு போனீங்கன்னா அந்த மாதிரி தான் நினைப்பாங்க. விவசாயம் is also looked at as ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி மாதிரி தான். ஸோ இதையும் அந்த அப்ரோச்சுக்கு தான் இவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. அது ஒரு வகையில் ரிஃபார்ம் தான் அது.
ஸ்டார்ட் அப்ஸில் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் டேக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. இது என்ன ரீசனாக இருக்கும்? பேசிக்காக அந்த ஏஞ்சல் டேக்ஸ் அப்படின்னா என்ன மீன் பண்ணுது?
சி, பேசிக்காக ஸ்டார்ட் அப்ஸ் தான் தெரியும் உங்களுக்கு. ஸ்டார்ட் அப்புங்கிறது பேசிக்காக என்னென்னா ஒரு இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் இருந்ததுனா தான் ஸ்டார்ட் அப் ஆஃப் ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் அப்புக்கு செப்பரேட்டாக டாக்ஸேஷன் பெனிஃபிட்டே இருக்குது. இவ்வளோ வருஷத்துக்கு உங்களுக்கு டேக்ஸ் ஹாலிடே கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட 2000 கோடி என்னமோ அலோகேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி இந்த ஏஞ்சல் ஃபண்டிங் அப்படின்னா ஸ்டார்ட் அப்ஸ்க்கு வந்து செப்பரேட் கம்பெனிஸ் வந்து they start giving funds. Okay, they start giving funds. அதுக்குண்டான டாக்ஸேஷன் இம்பேக்டை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ இது என்ன ஆகும்னா இது இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக innovative. See, start ups are always வந்து என்னென்னா அந்த ஐடியாஸ் வந்து என்றைக்குமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கன்வென்ஷனல் ஐடியாஸே கிடையாது, அது டிஃப்ரெண்ட் ஐடியாஸாக இருக்கும். அந்த டிஃப்ரெண்ட் ஐடியாஸுக்கு வந்து தைரியமாக ஒருத்தர் பணத்தை போடுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அது வந்து என்ன ஆகும்னா இப்போ வந்து ஃபர்தராக that will only help these people to bring in more funds. கொஞ்சம் ஒரு தைரியம் கொடுக்கும் ஏஞ்சல் ஃபண்ட் டாக்ஸேஷனுங்கிறது. அதுதான் பேசிக்காக.
இப்போ இந்த பட்ஜெட்னால இப்போ கோல்டோட ரேட் வந்து சவரனுக்கு 2000 ரூபாய் வரைக்கும் கம்மியாக இருக்குது இப்போ நியூஸ். ஸோ இது இப்படியே இருக்குமா, இல்ல இன்னும் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா கோல்டு ரேட்?
பேசிக்காக இந்த கஸ்டம்ஸ் டியூட்டி கம்மி பண்ணதுனால அதோட இம்பேக்ட் இருக்கலாம். பட் கோல்டுடைய இன்னொரு ஃபேக்டர்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் எப்படி கோல்டு மூவ்மெண்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே இருக்கும். ஸோ கஸ்டம்ஸுக்கு உண்டான இம்பேக்ட்டுக்கு உண்டான ப்ரைஸ் ரெடக்ஷன் இருக்கும். We need to wait and watch.
Railway குறித்து எந்த ஒரு அறிவிப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி வந்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. அதுக்குன்னு தனி பட்ஜெட் ஏதாவது போடுவாங்களா, இல்லை இதுல ஏன் இன்க்ளூட் பண்ணல அதை?
எனக்கு தெரிஞ்சு வந்து என்னென்னா இந்த பட்ஜெட் எக்ஸ்க்ளூசிவாக உள்ளே பார்த்துக்கிறாங்க. அதாவது ரொம்ப அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றிலாம் ரொம்ப கம்மியாக பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா இந்தியா வந்து ஒன்று ரெண்டு இடம் பேசியிருக்காங்க. 40%ல 35% ஃபாரின் கம்பெனிஸ்க்கு டாக்ஸேஷனை குறைச்சிருக்காங்க. அதெல்லாம் கொண்டு வரதுக்கு இவங்க இந்த வருஷம் என்ன பார்த்துருக்காங்கன்னா இந்த 24-25 பட்ஜெட் எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ஸ்டேபிளான எக்கானமியை கொண்டு வரதுக்கு பார்க்குறாங்க. ஃபார் ஷுவர் ரயில்வேஸை நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரயில்வேஸாக இன்றைக்கி ரயில்வேஸுங்கிறது, அதனால தான் அந்த ரயில்வே பட்ஜெட்டுங்கிற கான்செப்டே எடுத்துட்டாங்க. So for sure from a safety point of view சப்ளிமெண்ட்ரியாக இவங்க வந்து உள்ள ஃபண்டிங் இருக்கலாம். எனக்கு I don't have privy to it. Railway P&L might be good, I don't have privy to it, but for sure there will be a factor on safety. அது வந்து தனியாக வேலை கூட செய்யலாம். பட் இந்த I think இந்த ஃபோக்கஸே வந்து இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக எப்படி இந்த main pillars agriculture, women empowerment, MSMEs, மிடில் கிளாஸ்க்கு வந்து டாக்ஸேஷன் பெனிஃபிட்ஸ் கொடுக்கறது, ப்ரைஸ் ஸ்டெபிலிட்டி கொண்டு வரது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஜாப் என்ஹான்ஸ்மெண்ட் இதெல்லாம் கொண்டு வரதுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஃபார் ஷுவர் ரயில்வேஸை பொறுத்த மட்டும் சேஃப்டிக்கு நிச்சயம் அவங்க பண்ணுவாங்களா இருக்கும். அது மேபி தனியாக கூட they may talk about it.
ரொம்ப நன்றி சார். பட்ஜெட் வந்து ரொம்ப ஷார்ட் டேர்மில் எங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.